மனிதனுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய குணங்களை நான் எவ்வளவு கொண்டிருக்கின்றேனோ அந்த அளவுக்கு இறைவனுக்கு நான் பகிரங்கமான விரோதி என்பதை அறிய வேண்டும். உங்களை நான் ஏமாற்றுகின்றேன் என்றால் இறைவனுக்கு விரோதமாகத்தான் நான் செய்கின்றேன், என் மனசாட்சிக்கு விரோதமாக. மனசாட்சியத்தின் மூலமாக உங்களுடைய இறைவனுடைய பார்வை உங்களுடைய செயல்களை அடைகின்றது. அந்த செயல்களுக்கு காரணமான மனதின் தீமைகளை அது உணர்கிறது. நானும் தவறு செய்கின்றேன் என்று உணர்கின்றேன். மனசாட்சி என்னை விட்டு நீங்கிவிடவில்லை. தவறு செய்யும் பொழுது தவறு செய்கின்றேன் என்ற எண்ணம் எனக்கு இருக்க வேண்டும். அந்த எண்ணம் கூட இல்லாமல் தவறு செய்யும் பொழுது என் இறைவனுடைய பொருத்தத்தை விட்டும் அவருடைய அனுகிரகத்தை விட்டும் நான் முற்றிலுமாக விலகிவிட்டேன். தவறு செய்து கொண்டிருக்கும் பொழுது நான் அந்த தவறை உணர்கின்றேன் என்றால் இன்னமும் என் இறைவன் என் மீது கருணையோடு எனக்கு மன்னிப்பளித்து அருள் புரிந்து கொண்டிருக்கின்றான் என்பது பொருள். குற்ற உணர்வுகள் எவ்வளவுக்கு அதிகமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நாம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவே என்னை மன்னித்து விடு. இந்த ஒரு வார்த்தைக்கு இறைவன் காத்திருக்கின்றான். நான் தவறு செய்திருக்கின்றேன், என்னை மன்னித்துவிடு. இனி இந்த தவறுகள் இல்லாத வாழ்க்கையில் என்னை நீ உன்னுடைய அருளை கொண்டு அமைப்பாயாக. இது உங்களுடைய பிரார்த்தனையாக இருக்க வேண்டும்.